لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹின் திருப்பெயர் கூறி அவன் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபு தாபிஈன்கள் அனைத்து நல்லடியார்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் என்னை பெற்றவர்கள் உங்களை பெற்றவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கருணையும் அருளும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற அந்த இனிய பிரார்த்தனைக்கு பின்னால், அன்பிக்கினிய ஈமான் உறவுகளே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, முகநூல் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாராந்த குவைத் தவாசி தவா நிலையத்தினூடான ரியாலுஸ் ஸாலிஹீன் தொடரிலே இன்றைய தினம் 80வது ஹதீஸினூடாக உங்களை எல்லாம் சந்திப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இமாமுனா நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த உலகத்துக்கு திரட்டி தந்த தங்க குவியல், தங்கப்பேழை ரியாலுஸ் ஸாலிஹீன், அதிலே இருந்து முக்கியமான முத்துக்களை நாங்கள் வாராந்தம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே பாப் அத்தவக்குல், அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய காரியங்களை பொறுப்பு சாற்றுதல், அவனிடமே முழு நம்பிக்கை வைத்தல் என்ற இந்த பாடத்திலே முக்கியமான ஒரு செய்தியினூடாக இன்றைய ஹதீஸ் உங்களை சந்திக்கின்றது. இந்த ஹதீஸை பரா பின் ஆசிப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தூங்க போகிற நேரம் ஒரு மூமீனுடைய தவக்குல் வார்த்தைகள், வாசகங்கள் எப்படி இருக்க வேண்டும், தூங்குகின்ற நேரம் ஒரு மூமினுடைய வாழ்க்கை ஓட்டம் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதனை அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரா பின் ஆசிப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நபி அவர்கள் அவர்களிடத்திலே பாடம் கேட்டு ஒப்புவித்து பாடம் கேட்ட வரலாறை நாங்கள் அறிகிறோம். அப்படிப்பட்ட ஒரு அழகிய ஹதீஸ். இதை வெறுமனே ஹதீஸாக மட்டும் பார்க்காமல் இந்த ஹதீஸை எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி பிராக்டிக்கல் படுத்த முடியும், இந்த ஹதீஸை எப்படி எங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படுத்த முடியும் என்பதனையும் பார்க்க வேண்டிய ஒரு கடமைப்பாடு, ஒரு பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அன்புக்குரிய ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, அருமைத்துவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரா பின் ஆசிப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற இந்த தங்கமான செய்தி ஒவ்வொரு மூமினுடைய வாழ்க்கையிலும் மரணிக்கின்ற வரைக்கும் கடைசி வார்த்தையாக, தூங்குகின்ற நேரம் அவனுடைய கடைசி வார்த்தையாக இந்த வார்த்தை இருக்க வேண்டும் என்று புனித தீனுல் இஸ்லாம் எமக்கு போதிக்கின்றது. பரா பின் ஆசிப் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது யா ஃபுலான், ஓ மனிதனே, என்ன மனிதனே, மனிதா, இதா அவைத்த இலா ஃபிராஷிக், நீ உன்னுடைய படுக்கைக்கு ஒதுங்கினால், கடைசியாக இரவுக்கு நீ படுக்க போறாய், நீ தூங்குவதற்காக உன் நித்திரைக்காக உன்னுடைய விரிப்புக்கு நீ சென்றால், படுக்கைக்கு நீ சென்றால், ஃபகுல் நீ சொல்லி, அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக்க வஃபவ்வல்து அம்ரி இலைக்க வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லஸி அன்ஸல்த் வ பிநபியிக அல்லஸி அர்சல்த். சுப்ஹானல்லாஹ், எப்படி ஒரு அழகான செய்தி அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு கற்றுத் தராங்கன்னு சொன்னால், மனிதா நீ படுக்கைக்கு ஒதுங்கினால், அல்லாஹும்ம இறைவா, அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க, ஏண்ட நஃப்ஸ என்ன, ஏண்ட ஆன்மாவை, ஏண்ட உயிரை, என்னையே நான் முழுமையாக உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க, யா அல்லாஹ் என் ஆன்மாவை, என் உயிரை, என்னை நான் உன்னிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டேன். வவஜ்ஜஹ்து வஜ்ஹி இலைக்க, என்ற முகத்தை உன்னை நோக்கி நான் திருப்பி விட்டேன். ரஹ்மானே, என்ற முகத்தை நான் உன்னை நோக்கி சம்பூர்ணமாக திருப்பி விட்டேன். வஃபவ்வல்து அம்ரி இலைக்க, என்ற காரியங்கள் எல்லாத்தையும் நான் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். வஃபவ்வல்து அம்ரி இலைக்க, என்ற காரியங்கள் எல்லாத்தையும் நான் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க, யா அல்லாஹ் என்னுடைய முதுகை, வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க, என்ற முதுகை நான் உன் பக்கம் சாய்த்து விட்டேன். வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க, என்ற முதுகை நான் உன் பக்கம் சாய்த்து விட்டேன். வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரஹ்பத்தன் வரஹ்பத்தன் இலைக்க, இதையெல்லாம் நான் ஏ தெரியுமா செய்தேன் ரஹ்மானே, உனக்கிட்ட நான் முழுமையாக ஒப்படைச்சி, என் முகத்தை நோக்கிட்டு நான் திருப்பி, என் காரியங்கள் எல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைத்து, என் முதுகை உன் பக்கம் சாய்த்து விட்டேன். ஏன் தெரியுமா? ரஹ்பத்தன் வரஹ்பத்தன், உன்மேல் கொண்ட அச்சமும் ஆதரவும். நீ என்னை தண்டிப்பாய் என்ற அச்சம் எனக்கு இருக்குது, நீ என்னை மன்னிப்பாய் என்ற ஆதரவு எனக்கு இருக்குது. இந்த ரெண்டுக்கு மத்தியில முழுமையான மேற்சொன்ன செயற்பாடுகளை எல்லாம் நான் செய்து விட்டேன். ரஹ்பத்தன் வரஹ்பத்தன் இலைக் லா மல்ஜஅ வலா மன்ஜா மின்க இல்லா இலைக். யா அல்லாஹ், அதாவது எந்த விதமான மல்ஜ ஒதுங்குமிடமும் எந்த விதமான பாதுகாப்பும் உன்னை என்று எங்கேயும் இல்லை. என்ற ஒதுங்குமிடம் எல்லாம் நீதான் ரஹ்மானே, என்ற முழு பாதுகாப்பும் நீதான் ரப்பே என்று சொல்லி போட்டுட்டு, ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்சல்த, நீ எந்த வேதத்தை இந்த பூமியில் அருளினாயோ அதை நான் அப்படியே விசுவாசம் கொண்டேன். நீ எந்த வேதத்தை அருளினாயோ அந்த வேதத்தை குர்ஆனை நான் விசுவாசம் கொண்டேன், ஏற்றுக்கொண்டேன். வ நபியிக அல்லதி அர்சல்த, எந்த தூதரை நீ இறுதி தூதராக அனுப்பினாயோ அந்த தூதரையும் நான் விசுவாசம் கொண்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு மூமியினும் கடைசியாக தன்னுடைய தலையை தலையணையில் வைக்க வேண்டும். ஒவ்வொரு மூமியினுடைய கடைசி வார்த்தை இதுவாக இருக்க வேண்டும். ஃபைன் மித்த, மின் லைலத்திக் மித்த அலல் ஃபித்ரா. சுப்ஹானல்லாஹ். அந்த இரவுல நீ மரணிப்பா என்று சொன்னால், அந்த இரவுல நீ மரணிப்பா என்று சொன்னால், மார்க்கத்தில் இருந்த நிலைமையில, ஏகத்துவத்தில் வாழ்ந்த நிலையில, இஸ்லாத்தில் சம்பூர்ணமாக இருந்த நிலைமையில, குர்ஆன் சுன்னா வாழ்க்கையில ஏற்று பின்பற்றிய நிலைமையில இந்த துஆவை ஓதி நீ உறங்கினால் மித்த அலல் ஃபித்ரா, நீ இயற்கை நிலைமையில தீனுல் இஸ்லாத்துல வாழ்ந்த நிலைமையில நீ மரணிப்பாய். லா ஹவ்லா குவத்த இல்லா பில்லா. அடுத்து என்ன தெரியுமா? வைன் அஸ்பஹத அஸபத கைரா, நீ காலையில் எழுந்தால் சிறந்த காலையை நீ அடைவாய். நீ காலையில் எழுந்தால் சிறந்த காலையை நீ அடைவாய் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் எங்களுக்கு முக்கியமான சில செய்திகள் சொல்லுது. வஃபி ஸஹீஹைன், புகாரி முஸ்லிம்ல, வஃபி ரிவாயா ஸஹீஹை புகாரி முஸ்லிம்ல பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி சொல்றாங்க, இதா அத்தைத மல்ஜாக ஃபதவத்த வுலூஅக லிஸ்ஸலா, நீ படுக்கைக்கு வந்தால், இறுதியாக நீ தூங்குறதுக்கு என்று சொல்லி பெட்டுக்கு நீ வந்தால், விரிப்புக்கு நீ வந்தால், ஃபதவத்த வுலூஅக லிஸ்ஸலா, தொழுகைக்கு வுலூ செய்வதை போல நீ வுலூ செய். இது உண்மையிலே ஈமானை சுமந்த மனிதர்களை தவிர நிறைய பேருக்கு இது கஷ்டமா இருக்கும். ஏண்டா நாங்க நைட்ல படுக்க போற நேரம், கடைசியாக தூங்க போற நேரம், வாஷ்ரூம்ல போய்த்து யூரின் பாஸ் பண்ணிட்டு எங்களோட கால் நிலையாமைக்கு வர 7 மண்டு அதை தற்காத்துக்குள்ள பார்ப்போம். அது ஒரு சுகம் மாதிரி இருக்கும். அது நிலையிறேன்னு வரப்போ கூட சரி ஒரு கஷ்டமாயிருக்கும். ஏன்னா சைத்தான் அந்த இடத்துல அப்படித்தான் வாரான். ஆனால் இஸ்லாம் சொல்லுது என்று சொன்னால், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க என்று சொன்னால், நீ படுக்கைக்காக நித்திரைக்காக நீ பெட்டுக்கு நீ ஒதுங்கினால், தூங்குறதுக்கு நீ ரெடியானால், தொழுகைக்காக வுழு செய்வதை போல நீ வுழு செஞ்சுக்கோ. தும்மில் தஜ அலா ஷிக்கிக்கல் ஐமன், பிறகு நீ வலது பக்கம் சாஞ்சுக்கோ. அதாவது வலது கன்னத்துல வலது கையை இப்படி வச்சு, இடது கையை இடது தொடக்கி மேலால வச்சு வலது பக்கம் நீ சாய்ந்து படுத்துக்கோ. வகுல் வதக்கரஹு நஹ்வ சும்ம கால வஜல்ஹு ஆஹிர் மா தகுல். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மேல் சொன்ன அந்த துஆவை நீ ஓதிக்கோ, வலது பக்கம் நீ சாஞ்சி வலது கன்னத்துல வலது கையை வச்சு இடது கையை இடது தொடக்கி மேலால வச்சு நீ படுத்துக்கோ. உன் வாழ்க்கையில நீ கடைசியாக சொல்லுகின்ற வார்த்தை மேலுள்ள அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வ வஜ்ஜஹது வஜ்ஹி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரகபத்தன் வ ரஹ்பத்தன் இலைக்க லா மல்ஜஅ வ லா மன்ஜா மின்க இல்லா இலைக் ஆமன்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த் வ பிநபியிக அல்லதி அர்சல்த். இந்த வார்த்தை உன்னுடைய கடைசி வார்த்தையாக இருக்கட்டும் என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னாங்க. இந்த ஹதீஸிலிருந்து பெற வேண்டிய பாடம் என்னன்னு சொன்னால், அதாவது உண்மையான ஈமான்தாரிகள், ஈமானை சுமந்தவருடைய பண்புகள்ல ஒன்று என்னன்னு சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் ஒதுங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க எந்த நேரத்திலே. ஃபீ ஜமீ அஹ்வாலிஹிம், அவங்களுடைய எல்லா ஹாலுகளையும் எல்லா நிலைகளையும் அல்லாஹ்விடம் முழுமையாக தஞ்சமடையக்கூடியவர்களாக மூமின்கள் இருப்பார்கள். அடுத்து என்ன தெரியுமா? தஜ்தீத் அல் அஹித் ம அல்லாஹ் அஸ்ஸ வஜல்ல குல்ல லைலா. ஒவ்வொரு இரவுலையும் தினசரி தங்களோட உரிமைகளை, தங்களோட அதாவது வாக்குறுதிகளை அல்லாஹ்வோடு அவங்க புதுப்பிச்சு கொண்டே இருப்பாங்க. வ தௌசீக் மானியல் ஈமான் கௌலம் வ அமலன், சொல்லாலும் செயலாலும் ஈமானிய வார்த்தைகளை அல்லாஹ்விடத்தில் உறுதிப்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஈமானிய வார்த்தைகளை, மேற் சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் உட்கார்ந்து நிதானமாக நான் சொன்னதை எழுதி அந்த வார்த்தைகளை பாருங்க, காதுல போட்டு கேளுங்க. எவ்வளோ நுணுக்கமான வார்த்தைகள் தெரியுமா? இதெல்லாம் ஒரு 10 நிமிஷம் சொல்லி முடிக்கிறதுனால ஒவ்வொரு வரியும் மிக புனிதமான, மிக மிக ஆயிரம் பல கோடி அர்த்தங்கள் பொதிந்தவைகள். இதால தான் அல் அஹத், அல்லாஹ்வோடு இருக்கின்ற உடன்படிக்கையை ஒவ்வொரு இரவிலும் புதுப்பிக்கக்கூடிய வார்த்தைகளாகவும் எங்களோட சொல்லாலும் செயலாலும் எங்களோட ஈமானிய பலத்தை பாரம் சாட்டக்கூடிய வார்த்தைகளாகவும் அந்த வார்த்தைகள் இருப்பதை உங்களுக்கு பார்க்கலாம். அடுத்து என்ன சொன்னால், இரவேல தூங்குகின்ற நேரம் சுத்தம் மிக முக்கியமானது. சுத்தம் மிக முக்கியமானது. எனக்கு இந்த இரவு மரணம் வந்தால், வுழு செய்த நிலைமையில் அந்த மரணம் வந்திருக்குது, அல்ஹம்துலில்லாஹ் திருப்தி அடையலாம். பிரஷ் பண்ணிய நிலைமையில, வாய் நாற்றங்கள் அற்ற நிலைமையில மலக்குமார்களை நான் சந்திக்க போறேன் என்ற அந்த உணர்வோடு ஒரு மூமின் படுக்கைக்கு ஒதுங்கோணும் என்றது இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லித் தருது. ஆகவே கடைசியாக நாங்க இந்த துஆவை இறுதி வார்த்தையாக ஓதோணும் என்று இஸ்லாமியர்களை சொல்லித் தருது. இந்த ஹதீஸ் நாங்கள் சுருக்கமாக இப்படி சொல்லலாம் என்று சொன்னால், தூங்குவதற்கு முன் வுழு செய்து கொள்வது, வலது பக்கம் நோக்கி படுத்துக் கொள்வது, இந்த துஆவை கடைசி வார்த்தையாக ஓதிக்கொள்வது, இது ஒவ்வொரு மூமினும் செய்ய வேண்டிய சிறந்த பண்புகளில் ஒன்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த துஆவை நல்ல முறையில் மனனமிட்டு உறங்குகின்ற நேரம் கடைசியாக ஓதக்கூடிய அந்த மனிதர்கள் பட்டியல் எங்களை ஆக்கி வைக்கணும். நல்ல முறையில் மனநமிடுங்க, கஷ்டம் என்று நோக்காதங்க. இந்த துஆவை எழுதி ஒரு இடத்துல ஒட்டுங்க, கடைசியாக ஒட்டி படுக்க போக்களை கடைசியாக பார்த்து வாசிக்கிற வாசகமாக அது இருக்கட்டும். ஒரு மாதம் மிச்சம் இந்த துஆ எங்களுக்கு பாடம் வந்துடும். அருமை தூதருடைய சுன்னாவை நடைமுறைப்படுத்தி நல்லவர்களாக எங்களுக்கு மாற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தவக்குலை பூரணமாக அவனிலே வைத்து, பொறுப்பு சாட்டுதலை அவனிலே பூரணமாக ஒப்படைத்து, அவனிடமே ஒதுங்கக்கூடிய, தஞ்சமடையக்கூடிய, அவனிடமே உதவி தேடக்கூடிய, அவனையே முழுமையாக நம்பி வாழக்கூடிய நல்ல மனிதர்கள் யாரோ அப்படிப்பட்டவர்களை எல்லோரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருவானாக. அக்கூலு கௌலி ஹாதா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.